அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. அர்ஜுனா கைதுக்கு பிறகு இன்றைக்கு திங்கட்கிழமை ஒரு மோஷன் ஒன்று கொண்டு வந்தது நீதிமன்றத்தில். நாலு வழக்கறிஞர்கள் சேர்ந்து, மன்னாரில் இருக்கிற நாலு வழக்கறிஞர்கள் சேர்ந்து கொண்டு வந்தவர். அது வந்து நீதிபதி வந்து போதிய அதுக்கான தேவை இல்லை என்று சொல்லி அதை தள்ளி, அதாவது அதை எடுக்க இல்லை என்றதாக வந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் இந்த விஷயத்துக்குள்ளே போவோம். இப்போ என்ன நடக்குது தச்சுமேன்? இப்போ இன்றைக்கு திங்கட்கிழமை பின்னேரம், திங்கட்கிழமை காலையில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அர்ஜுனாவுக்கு வந்து ஏழாம் தேதி அநேகமாக தொண்ணூறு வீதமான தொண்ணூறு வீதம் அவருக்கு ஒரு பிணை கிடைக்கும், பெயில் கிடைக்கும் அன்று தான் அநேகமான சட்டத்தரப்புகள் எல்லாரும் சொல்லினோம். அப்போ இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ அர்ஜுனா கைதுக்கு பிறகு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்குது. எங்கே? மன்னார் ஹாஸ்பிட்டலில். யார்? இந்த டாக்டர் ஆசாத். அந்த இரவு அர்ஜுனா போகைக்குள்ள நித்ரியா கிடந்த டாக்டர் இருக்கிறார்களோ, ஒரு சிங்கள மருத்துவர், அவர், மற்றவர் இன்னும் ஒருவரும் வந்து பக்கத்தில் இருக்கிறார் மக்களை, அவரை தெரியல எனக்கு, டாக்டர் ஜோகேஸ்வரனோ தெரியல இருக்கினம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், நான் உங்களுக்கே சொல்லி அதை நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. என்னன்னா அது ஒரு உப்பு சப்பு இல்லாத விஷயத்தை சொல்லி சொல்லினோம். தங்கள் அத்துமீறி பிரவேசித்தவராம் அர்ஜுனா, தங்களுடைய வேலை ஆட்களுக்கு ஏண்டா அவையில் வந்து நல்லா வேலை செய்கிறார்கள் ஆனே, வேர்க்க விறுவிறுக்க மண்டையும் மூளையும் என்ன உடலையும் பாவிச்சு வேலை செய்கிறார்களானே, அதையே வந்து அதற்கு இடையூறு விளைவிச்சிட்டாராம், படங்கள் எடுத்தாராம், ஆ போன்ற விஷயங்களை எல்லாம் வந்து இந்த ஊடக சந்திப்பில் இந்த யார் இந்த மோசடி மருத்துவர்கள் சொல்லினோம். சொல்லி அது ஒரு ப்ரெஸ் மீட் உண்டு. அது ஒரு உப்பு சப்பும் இல்லை. அதை வந்து நாம் கேட்குறதுக்கே வந்து அது ஒரு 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 வேர்த்து இல்லாத ஒரு விஷயம். அது ஒரு ஒரு என்னது கருத்து பொறிந்த விஷயமே இல்லை.
மக்களை, இந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்கிறார். யார்? நம்முடைய டாக்டர் ஆசாத் ஐயா சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், பாட்டு பயங்கரமாக துரிதமாக நடக்குதாம் இன்வெஸ்டிகேஷன், அதாவது விசாரணைகள் எல்லாம் நடக்குதாம். ஒன்று மத்திய அரசாங்கத்தின் சார்பில் நடக்குதாம், இன்னொன்று வடமாகாண சுகாதார அத்தியட்சரால் ஒன்று நடக்குதாம், ஒன்று தன் மூலமாக நடக்குதாம். பாருங்க, கொலை செய்த ஆளை வந்து பாட்டு பயங்கரமாக செய்கிறார். ஆனால் இன்னும்
சரி, இது முடிஞ்சுது. இது முடிஞ்சு அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அண்ணாச்சி ஒரு ஆள் ஓடி வார இருப்ப இப்போ அவர் நித்திரியால் எழும்பியிருக்கார். அவர் யாருன்னு பார்த்தால் சார்ல்ஸ் நிர்மலநாதன் என்று சொல்லி மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். சரியோ, அவர் என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், நான் நக்கலாக தான் சொல்கிறேன், எது நடந்ததோ அது நல்லாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ அது நன்றாகவே நடக்கும். ராசா, இது சொல்கிறதுக்கு ஒரு எம்பி தேவையா? எங்களை நாங்களே ஒரு செருப்பாலே அடிக்கணும் என்று சொல்லி சொன்னால், இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நாம் தெரிஞ்சு செய்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கணும்? அதாவது நான் இந்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் என்ற நாடாளுமன்ற உறுப்பினராக கேட்குறேன். சாவு விழுந்த உடனே நீங்கள் வந்து இந்த மருத்துவமனைக்கு போயிருக்கணும், செய்தி கேள்விப்பட்டோன்னே போயிருக்கணும், ஒரு கள ஆய்வு செய்திருக்கணும். உங்களோட சொந்த சார்பில் வந்து நீங்கள் ஒரு கள ஆய்வு செய்திருக்கணும், அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கணும், அதை வந்து நீங்கள் நாடாளுமன்றமோ அங்காலையெல்லாம் கொடுத்துருக்கணும் ராசா. அதை விட்டு போட்டு இப்போ அர்ஜுனா வந்தோடனே அர்ஜுனா எனக்கு போட்டியாக வந்துடுவானோன்று ஒரு பத பதகளிச்சு வந்து ஓ நானும் பார்த்து நான் அவர் வடிவாக சொல்கிறேன், நீங்கள் அதை அந்த இதை பாருங்க, நான் பார்த்து நான் ஓ விசாரணை நல்லா போகுது, ஓ விசாரணை நல்லா போகுது, ம் இதுக்கு நமக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேவை, விசாரணை நல்லா போகுது ஓ ஆண்டு சொல்கிறதுக்கு. அப்போ மக்களே இன்னொரு விஷயத்தை கொஞ்சம் முன்னுக்கு போய் சொல்கிறேன். அப்போ இந்த வைசாலினி என்ற ஒரு பிள்ளைக்கு, இளம் பிள்ளைக்கு கையை வெட்டி போட்டாங்க. அவ காய்ச்சலண்டு போகிறா, அது ஒரு மருத்துவர்களுடைய த தவறால் யாழ்ப்பாணத்தில் நடக்குது வைசாலினி என்று. அவருக்கே நீதி கிடைக்க இல்லை. அப்போ இப்படி தொடர்ந்து வர்றதுல வந்து அர்ஜுனா சொல்கிறார் என்ன சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்கா சுகாதார சுகாதாரத்துறை அந்த நிர்வாகத்தில் வந்து நீதி என்றது ஒற்று காலமும் கிடைக்கல, இதுவரையும் வரலாற்றிலே இல்லை என்று சொல்லி சொல்கிறார். ஒருவரும் தண்டிக்கப்பட இல்லை என்று இதை எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய மருத்துவர் செந்தூரன் கூடி சொல்றார். குற்ற ஒப்புதல் வாக்கு மூலமாக தான் நான் அதை பார்க்குறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் மருத்துவர் செந்தூரன் சொல்றார், இப்படி ஒரு பிரச்சனை நடக்க இல்லை, ஒரு தவறு நடக்கும்போது அதுக்கு தண்டனை வழங்கப்படணும், அப்படி ஒரு தண்டனை வழங்கப்படாததால தான் தவறுகள் தொடர்ந்து கொண்டிருக்குன்னு சொல்லி மருத்துவர் செந்தூரன் தானே ஒளிப்பதிவு செய்த ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறார். அப்போ பாருங்க என்ன நடக்குதுன்னு. அப்போ இங்கே சார்ல்ஸ் நிர்மலநாதன் என்றவர்கிட்ட வருவோம். அப்போ அவர் என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், அவரில் ஒரு பெரிய தவறு இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்ன மக்களே, இதுக்கு பின்னால் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் எனக்கு தாங்க, நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், கூட்டமைப்பிலையாம் நான் கேட்டறிஞ்சதில் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் சொன்ன கேட்டறிஞ்ச கேட்ட விஷயம் ஒரு பல ஆண்டுகளுக்கு முதல் ரெண்டு பேர் தான் ஒரு விஷயத்தை பார்த்து அதாவது கள ஆய்வு செய்து அதை டாக்குமெண்ட் பண்ணக்கூடியாக்கள் ரெண்டு பேராம். ஒரு ஆள் வந்து நம்முடைய அண்ணாச்சி மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொருவர் வந்து அவர் இப்போ கூட்டமைப்பில் இல்லை, அவர் இபிஆர்ல இருந்தவர். அவருக்கு என்ன பேர் என்று சொல்லி சொன்னால் சுரேஷ் பிரேமச்சந்திரன். அவர் ஒரு மொழியில் செய்வாராம், இவர் ரெண்டு மொழியில் செய்வாராம். இது எனக்கு சொன்னது த தமிழ் கூட்டமைப்பினுடைய டாப் ஆஃபீஷியல் மூத்த ஆக்கள்லாம் எனக்கு சொன்னது. அப்போ எனக்கு ஷாக்காக இருந்தது. என்னென்னு சொன்னால் மக்களே, நான் வந்து பத்தாம் வகுப்பு படிக்கும்போது ஊரில் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய தமிழ் ஆசிரியர் சிவஞான போதம், அவர் அராலியில் இப்பயும் இருக்கிறார் உயிரோட. அவர் எங்களுக்கு எப்படி தமிழில் ஒரு விஷயத்தை பார்த்தா அதை டாக்குமெண்ட் பண்ணுறது, அதை வந்து ஒரு சட்ட பூர்வமாக அதை ஒரு பதிவு செய்கிறதா அந்த டாக்குமெண்ட் பண்ணுறது, அதை படிப்பிச்சவர். அப்போ நீங்கள் பாருங்கள், கூட்டமைப்பில் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கணும், இவையில் ரெண்டு பேருக்கு தான் டாக்குமெண்ட் பண்ண தெரியுமா. இப்போ அவர் இல்லை, சுரேஷ் பிரேமச்சந்திரன் இல்லை, அப்போ அந்த பேர்களுக்கு இல்லை. ராசா எழும்பி வந்துட்டு உண்மையில் உண்மையில் இந்த மக்களை இவரில் நிறைய பிழை இருக்கு. யார்? சார்ல்ஸ் நிர்மலநாதன் இல்லை என்று சொன்னால் அவர் முதல் அந்த பாதிக்கப்பட்ட எப்பவும் வந்து மக்களை இன்றைக்கு சில ஆயிரங்கள் எங்களுக்கு கிடைக்கலாம், ஒரு மில்லியன்கள் கிடைக்கலாம். ஆனால் எங்களுக்கு நாங்கள் வந்து தூர நோக்கெல்லாம் பார்க்கணும். நாங்கள் எங்களுக்கு வந்து ஒற்று காலமும் வந்து பாதிப்பு படுத்தினவனுக்கு பக்கத்தில் நிற்கக்கூடாது, பாதிக்கப்பட்டவனுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அந்த கொலைன்றது வந்து மக்களே, அது ஒரு வீட்டில் ஒரு சாவன்று சொல்லி சொன்னால் அது தொண்டையை நசிச்சு எங்களுக்கு குரல் வராத மாதிரி ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய விஷயம். அந்த நேரம் வந்து இவர் எங்களுடைய சார்ல்ஸ் நிர்மலநாதன் அண்ணாச்சி வந்து நீங்கள் போய் அந்த கொலை உண்ட அந்த பிள்ளைன்ற பக்கம் நின்றுக்கணும். நீங்கள் மன்னார் மண்ன்றது வந்து ஒரு புனிதமான மண். அந்த மண்ணுக்கு சரியான ஒரு மரபு வாய்ந்த ஒரு விழுமியங்கள் இருக்கக்கூடிய மண். தேவார பாடல்கள் பெற்ற திருக்கேதீஸ்வரம் மண் மன்னாரில் இருக்குது. நம்முடைய ஆண்டகை ராயப்பு யோசப் அவர்கள் வந்து இந்த தமிழினத்தில் நடந்தது இனப்படுகொலை ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேரை காண இல்லை என்று சொல்லி எடுத்து கொடுத்த எங்களுடைய ராஜப்பு யோசப் ஐயா வந்து மூச்சு விடுற இடம் வந்து மன்னர், விட்ட இடம் மன்னார், மூச்சை அடக்கி கொண்ட இடமும் மன்னார். அப்படியான ஒரு புனித மண்ணில் இருந்து நீங்கள் வந்து இப்படி ஒரு பிள்ளைக்கு நீதி வாங்கி கொடுக்க தெரியல? ஆ, நீங்கள் அந்த பிள்ளைக்காக நீதிமன்றத்தில் பேச தெரியல? நீங்கள் உடனே ஓடோடி வந்து நீதிமன்ற இது மருத்துவமனையில் என்ன நடந்தது, மன்னார் பொது மருத்துவமனையில் என்று உங்களோட தொகுதியில இல்லை நடந்தது. முதல் நீங்கள் அதை எடுத்திருக்க வேண்டாம், இல்லை எடுத்திருக்க வேண்டாமா? அல்லது நீங்கள் உங்களுக்கு மொழி தெரியல, எழுதவும் தெரியலைன்னு சொல்லி சொன்னால் யாரையாவது ஒரு லோயரை பிடிச்சி அதை எழுதி செய்திருக்க வேண்டாமா? இப்போ நீங்கள் வந்து வேலிக்கு ஓனான் சார்ஜி சொல்கிற மாதிரி சார்ஜி சொல்கிறீங்க. யாருக்கு? இந்த மருத்துவர்களுக்கு ஆதரவாக சார்ஜி சொல்கிறீங்க. நீங்கள் உண்மையில் நீங்கள் யாரோட நின்று இருக்கணும்? நீங்கள் ஸ்ரீலங்காவினுடைய சுகாதாரத்துறையே வந்து ஒரு ஊழல் மிக்கதுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியுது. ஆ, நீங்கள் யாரோட நிற்கிறீங்க? இப்போ ஊழல்வாதிகளோட நிற்கிறீங்க. நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட நிற்க வேண்டிய ராசா, நீங்கள் அவையோட நின்றுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட நீதி கிடைக்கிறதுக்கு பக்கத்திலே நிற்கிற மாதிரி இருந்திருக்கும். நாம பேசவும் தேவையில்லை. அர்ஜுனா பேராதனையிலிருந்து அங்கே வந்திருக்கவும் தேவையில்லை. நீங்கள் ஒழுங்காக இருந்திருந்தா யாரு ஐயா சார்ல்ஸ் நிர்மலநாதன் வந்து தன்னுடைய பணியை, நாடாளுமன்ற பணியை சரியாக செய்திருந்தா இன்றைக்கு இந்த பிரச்சனை யாருக்கும் இருந்திருக்காது. அர்ஜுனா அங்கே வர வேண்டிய தேவையும் இல்லை. சும்மா உதாரணத்துக்கு மக்களே வெளிநாட்டு விஷயங்களை எடுத்து பார்ப்போம். ஒரு தாய் வந்து கோரமாக கொல்லப்பட்டா நம்முடைய கனடிய பிரதமர் மாண்புமிகு ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஒரு ஆள் செத்தாண்டு பார்க்காம ஒரு எழும்பி நின்று நான் மன்னிப்பு கேட்கிறேன், இது இப்படி நடந்துட்டுது, அது சரியான சோகம், அவைகளுடைய இறப்பின் துயரில் நானும் பங்கு பெற்றேன்னு சொல்கிறார். அவர் மட்டும் இல்லை, முதலமைச்சர் சொல்கிறார். அவர் மட்டும் இல்லை, அங்கால மேயர் சொல்கிறார். அந்த மாநகர, அதாவது த்ரீ டியர்ஸ் ஆஃப் கவர்மெண்ட், மூன்று நிலையில் இருக்கக்கூடிய இவ சொல் சொல்லினம், அந்த அரச அமைப்பு அதிகாரங்களில் இருக்கிறார்கள் சொல்லினம். அப்போ நீங்கள் எல்லாம் எங்கே போயிட்டீங்க? ஆ நம்மளோட நாட்டில் என்ன நடக்குது? ஆ இது ஒரு கோரம் இல்லையா? அர்ஜுனான்ற ஒரு மனுஷன் என்ன எனக்கு பார்க்கல இப்படித்தான் தோன்றுது. ஒரு அர்ஜுனா இல்லை, நமக்கு ஆயிரம் அர்ஜுனாக்கள் தேவை. அதுக்கு பின்னால் மக்கள் எல்லாரும் நிற்கணும் மக்களே. நன்றி மக்களே. வாழ்தலின் இது நான் நினைக்கிறேன் ஏழாம் தேதி அர்ஜுனா வருவார். அந்த இனிமையான அன்பு குரலை வந்து அந்த சிரித்த முகத்தை வந்து நாம் எல்லாரும் சிறை மீண்ட செம்மலா அர்ஜுனாவை பார்ப்போம் மக்களே. வாழ்தல் இனிது. நன்றி, வணக்கம். தமிழ் தாய் துணை இருப்பாள்.